கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். இதோ ஒரு சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, யார் ஆபத்தான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று நாம் பார்க்க போறோம். யார் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்கள் எகிப்து தேசத்தில அடிமைகளாய் இருந்தார்கள். அந்த தேசத்தில பார்வோன் அவர்களை கொடுமைப்படுத்தினான். அவர்கள் சுவாதீனக்குட்பாக உள்ளாக தள்ளப்பட்டார்கள். அவர்கள் ஆபத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எங்களை ரட்சிக்க யாரும் இல்லையா, எங்கள் ஆபத்துக்களை மாற்ற யாரும் இல்லையா ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு மனுஷனை அனுப்பி அவர்களை சுகமா மறுபடியும் எகிப்து தேசத்துக்கு அழைத்து கொண்டு வந்தார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பின் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் கூட அநேக ஆபத்துக்கள் இருக்கு நான் விசுவாசிக்கிறேன், இருக்கும் என்று நான் நம்புறேன். ஆனாலும் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், என்னுடைய ஆபத்தை நீக்க யாரும் இல்லையா, என்னுடைய ஆபத்துக்களை பார்க்க யாரும் இல்லையா என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இதோ உங்கள் ஆபத்துக்களை இந்த வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் ஆபத்துகளிலிருந்து இந்த நாள் விடுதலையாக்குற நாளா இருக்க நான் வாழ்த்துக்கிறேன். விசுவாசிங்க. இந்த வார்த்தையில் உள்ள ரகசியத்தை தெரிந்து கொண்டு ஆபத்தில உதவி செய்கிற தேவனை நோக்கி முறையிடுங்க, நன்மையானதை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென்.